சொந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிறுதானிய தோசை. அதுக்கு எவ்வளோ என்னென்ன சிறுதானியம் எடுத்திருக்கேன், என்ன அரிசி எடுத்திருக்கேன், எவ்வளோ உளுந்து எடுத்திருக்கேன் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துக்கலாம். இதை வந்து ஒரு மூணு மணி நேரம் ஊறின அப்புறம் நம்ம ஆட்டி உப்பு போடாமல் ஆட்டி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம எட்டு மணி நேரம் கழித்து நம்ம தோசை ஊற்றினா சூப்பராக வரும். ரொம்பவே உடம்புக்கு நல்லதாக நல்லது சிறுதானியம் எல்லாமே. குழந்தைங்கள்லாம் வந்து சமைச்சு கொடுத்தா ஒரு சிலர் குழந்தைங்க சாப்பிடுவாங்க, சாப்பிடாம இருப்பாங்க. இதே நம்ம தோசையாக கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு தெரியாது. என்னென்ன எடுத்திருக்கேன் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். வெள்ளை சோளம் நூறு கிராம், தீ சாரி குதிரவாளி நூறு கிராம், வரகு நூறு கிராம், சாமை நூறு கிராம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இட்லி அரிசி நூறு கிராம், பச்சரிசி நூறு கிராம், அப்புறம் அதே அளவுக்கு உளுந்து, அதுக்கப்புறம் கொஞ்சமாக வெந்தயம், இதையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாமே இந்த டம்ளரில் தான் அளந்து எடுத்திருக்கேன். இது எல்லாமே பார்த்திங்கன்னா நூறு கிராம் அளவு தான் இந்த டம்ளர் வந்துட்டு. ஒரு கப் அளவு கணக்கு வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த கப்பில் எடுத்தாலும் அதில் எல்லாத்துலேயும் ஒவ்வொரு கப் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சரியாக இருக்கும். இதுவே அரிசி சிறுதானியம் எல்லாம் சேர்த்து ஆறு டம்ளரு, ஆறுக்கு ஒன்று உளுந்து கணக்கு, அதே கணக்கில் உளுந்து போட்டிருக்கேன். நீங்கள் எதை அரிசியை கம்மி பண்ணுறீங்களோ அதை வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உளுந்து வந்து அதிகமாகவோ கூட குறைய சேர்த்திக்கலாம். நீங்கள் இதே இதில் வந்து தினை சேர்த்திக்கலாம். நான் வந்து இப்போ சாமை, குதிரவாளி, வரகு, சோளம் இது நாலு சேர்த்திருக்கேன் நான். நீங்கள் இதோடைய திணை சேர்த்திக்கலாம், பனிவரகுன்னு இருக்குது அது கூட சேர்த்திக்கலாம். அது சேர்த்தினீங்க அப்படின்னா அது வந்து அதோட நாலு ப்ளஸ் ஆறு டம்ளர் ஆகிடும். பச்சரிசி ஒரு டம்ளர், புழுங்கல் அரிசி ஒரு டம்ளருங்கிறப்ப ஏழு டம்ளரு. அப்போ நீங்கள் உளுந்த பருப்பு ஒன்றரை டம்ளர் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அளவு கரெக்டாக இருக்கும். நான் வெந்தயம் வந்து இது கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் அரை ஸ்பூனாக அவ்வளோ அரிசி சேர்க்குறப்ப அரை ஸ்பூன் வெந்தயமாக போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கணக்கு கரெக்டாக வரும். இப்போ வாங்க இதை வந்து ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு மூணு மணி நேரம் கழித்து நம்ம அரைக்க ஆரம்பிக்கலாம். பார்த்திங்கன்னா அஞ்சாறு தடவை நல்லா கழுவி ஊற வச்சாச்சு அரிசி எல்லாத்தையுமே. எதுக்கு அஞ்சாறு தடவைக்கு மேலே கழுவணும் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா, சிறுதானியம்லாம் கழுவுறப்ப தண்ணியெல்லாம் ஒரு மாதிரியாக வரும், கலர் சேஞ்ச் ஆகி. அந்த மாதிரி இருந்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா அது வந்து நமக்கு வந்துட்டு உடம்புக்கு நல்லதில்லை. ஒரு அஞ்சாறு தடவை நல்லா அரிசியை நல்லா கழுவி எடுத்து நல்லா தண்ணியை ஸ்ட்ரெயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி ஊற வைங்க. ஊற வச்ச தண்ணியிலேயே நம்ம வந்து இந்த மாவு ஆட்டி எடுத்துக்கலாம். அப்போ தான் அதில் இருக்கிற சத்தெல்லாம் நமக்கு கிடைக்கும். ஏன்னா நம்ம க்ளீன் பண்ணி எல்லாத்தையுமே நல்லா வடித்து எடுத்தனால நம்ம அதே தண்ணியில் வந்து நம்ம ஆட்டிக்கலாம். நம்ம வாங்க இதை கிரைண்டரில் போட்டு ஆட்டிக்கலாம். இதை வந்துட்டு நம்ம தோசை ஆ மாவு ஆட்டி உடனே கூட உப்பு போட்டு கலந்து சாப்பாடெலாம் சாஃப்டாக இருக்கும். ஏன்னா உளுந்து சேர்த்துருக்கறனால. இல்லை கொஞ்சம் மாவு புளிச்சிருந்தா நல்லாயிருக்கும்னா அதுக்கப்புறமும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் அரைப்பட்டுடுச்சு. இன்னும் நல்லா தோசை காட்டுற மாதிரி ஆட்டி உப்பு போடாமல் எடுத்து வச்சிடலாம். எட்டு மணி நேரம் கழித்து நம்ம உப்பு போட்டு கலந்து தோசை எப்படி வருதுன்னு பார்க்கலாம். பார்த்திங்களா, இப்போ ஃபுல்லாகவே நல்லா நைஸாக தோசை கரையிற மாதிரி அரைச்சாச்சு. இப்போது சரி இப்போ ஒரு பா பாத்திரத்தில் நம்ம எடுத்து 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 வச்சுக்கலாம் மாவு.
பார்த்தீங்களா, இப்போ நல்லா அரைச்சாச்சு. இப்போ கிரைண்டர் கழுவுன தண்ணி இதுலேயே சேர்த்தியாச்சு. இதில் நான் உப்பு போடல. எட்டு மணி நேரம் கழித்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
மணி நேரம் ஆச்சு, நம்ம உப்பே போடலை. ஆனாலும் இவ்வளோ தூரம் மாவு பொங்கி வந்திருக்கு. இப்போ உப்பு உப்பு போட்டு தோசை மாவு பதத்துக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு நான் இந்த அளவுக்கு தோசை மாவு பதத்துக்கு இந்த அளவுக்கு நான் கரைச்சி வச்சுருக்கேன். கல் காஞ்சிடுச்சு. வாங்க தோசை ஊற்றி பார்க்கலாம் எப்படி வருதுன்ட்டு. நல்லா நிறவரத்துக்கு ஈஸியாக இருக்கும். எண்ணெய் ஊற்றி மூடி வச்சுக்கலாம். அங்கே நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. பார்த்திங்களா, நல்லா ரோஸ்ட்டாக இருக்குது. நல்லா அழகாக எடுக்கவும் வருது. இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட ஊற்றிக்கலாம். ஏன்னா மாவு தோசை வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், அதாவது மொத்தமாக இருக்குது, கெட்டியாக இல்லை, மொத்தமாக தான் இருக்குது. இன்னும் கூட கொஞ்சம் நம்ம ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிட்டோம்னா சரியாக இருக்கும். நம்மளோட ஹெல்த்தியான சிறுதானிய தோசை ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்துட்டு நம்ம வெங்காய சட்னி, தேங்காய் சட்னி, பூண்டு சட்னி எது வேணால் பண்ணிக்கலாம். நான் இப்போ வந்து தேங்காய் வெங்காய சட்னி தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ரெடி பண்ணி வச்சுருக்கேன், ரெடி பண்ணிட்டேன். பார்த்திங்களா, ரெண்டு பக்கமும் நல்லா ரோஸ்ட்டாக இருக்குது, நல்லா முருகலாகவும் இருக்குது. நல்லா சாஃப்டாகவே இருக்குது. தோசை மொத்தமாக இருந்தாலும் நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்படியே வேணாலும் ஊற்றிக்கலாம், இல்லைன்னா ஒரு நம்ம கால் டம்ளர் தண்ணி கூட சேர்த்திக்கலாம். எல்லோரும் எப் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you, bye.